வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் பார்க்க போகிறோங்க. நான் நிறைய கனவுகள் பதிவுகள் போட்டுகிட்டே இருக்கேன். கமெண்ட்டில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் கனவுகள் வந்தால் சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு வந்து அதுக்கான பொருள் வந்து சொல்கிறேன், அது பலன் என்னன்றதை சொல்கிறேன். நிறைய பேருக்கு சொல்லியிருந்தேன். அப்படியே ஒரு சிலவங்க வந்து நம்ம கமெண்ட்டில் வந்து சொன்ன விஷயங்களை உங்களுக்கு வந்து நான் பதிவிட போகிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த கனவுகள் வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கும் அது பலன் கொடுக்கும், சரிங்களா? என்ன மாதிரி பலன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் முதல் முக்கியமான விஷயம், என்னுடைய கனவுல நான் வந்து கோவிலுக்கு போகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு கேட்டாங்க. நிறைய பேர் இதை சொல்லிகிட்டே இருக்காங்க. கோவிலுக்கு போகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்ப கண்டிப்பாக நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வரணும். இல்லை ஏதாச்சும் ஒரு பிரார்த்தனை வச்சுருக்கீங்க, அந்த பிரார்த்தனையை சரியாக செஞ்சு முடிக்கல அப்படின்றதுக்காக தெய்வம் உங்களை நினைவு கூறும் வகையில் கூட அந்த கனவுகள் வந்திருக்கலாம். அதனால் இது நார்மல் தான். கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் கோவிலுக்கு போயிட்டு வரணும், சரிங்களா? ரெண்டாவது விஷயம் வந்து நான் ரெண்டாவது மாடியில் இருக்கிற காகம் வந்து எங்கள் வீட்டுக்கு வரா மாதிரி இருக்கா மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்றாங்க. காகம்ன்றது சனீஸ்வர பகவானோட ஒரு வாகனம், சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் காகம் வந்துச்சுன்றப்போ சனி பகவான் வழிபடுறது ரொம்ப நல்லது. நீங்கள் முதல்ல போயிட்டு உங்களுடைய வீட்டில் எல்லாருக்கும் எப்படி ஜாதகம் இருக்குது, எல்லாம் நார்மலாக இருக்கான்றதை ஒரு வாட்டிக்கு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நல்லா மல்லு வேட்டி கட்டின ஒரு ஆண் வந்து என் கனவுல வந்தார் அப்படின்றப்போ இது வந்து ஒரு நல்ல கனவு கிடையாது. பிரச்சனைகள் எதுவும் உங்களை தேடி வரப்போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறி. அதே மாதிரி கடற்கரையில் இருக்கும்போது அலை வந்து நினைத்து விட்டு செல்வது போல் என்னை நினச்சிட்டு சொல்கிற மாதிரி நான் கடற்கரையில் உட்காந்துட்டு இருக்கேன், அலை வந்து என்னை நினச்சிட்டு போகிற மாதிரி ஒரு கனவு வந்ததுன்னு சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல கனவு தான். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கனவு, உங்கள் மனசு வந்து ரொம்ப ஆழும் மனசு, ரொம்ப ஒரு சோகத்திலேயோ வெறுமையிலையோ தனிமையிலையோ இருக்குன்றப்போ இந்த மாதிரி கனவுகள் மோஸ்ட்லி உங்களுக்கு வரலாம். ஸோ அதனால் இந்த மாதிரி கனவுகள் வந்துச்சுன்றப்போ ஒன்றுமே இல்லை, ரொம்ப மனசு கஷ்டப்பட வேணாம். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது ஒரு பேப்பரில் எழுதி ஜஸ்ட் என்னென்னலாம் தோணுதோ, தப்பாக இருந்தாலும் ரைட்டாக எல்லாத்தையும் எழுதி அப்புறம் நீங்கள் கொஞ்ச நேரம் கழித்து படிச்சு பாருங்கள். சாமி பாதத்தில் வச்சுருங்க, அது எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும். மாடி வீடு கனவில் வந்தால் என்ன பலன் அப்படின்னு கேட்டீங்க. மாடி வீடு கனவில் வந்தால் நீங்கள் வந்து உயர் நிலையில் அடைய போகிறீங்க. உயரத்துலேருந்து குதிக்கிற மாதிரியோ இல்லை படியேறி போகிற மாதிரியோ உயரத்தை பார்க்குற மாதிரியோ இது மாதிரி கனவுகள் வந்தால் அதிர்ஷ்டம் அந்த கனவுகளை கருதப்படுது. நல்ல ஒரு கனவும் கூட, சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயங்க, கனவுகள்ன்றது சும்மா அப்படின்னு கிடையாது. கனவுகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அப்புறம் இன்னொருத்தவங்க என்ன சொன்னாங்க அப்படின்றப்போ, என் கனவுல வந்து நேற்று எங்கள் வீட்டுக்குள்ளே நல்ல பாம்பு வந்துருச்சு, அடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. வீட்டுக்குள்ளேயே நல்ல பாம்பு வந்துருச்சான். வீட்டுக்குள்ளே பாம்பு வந்தால் கண்டிப்பாக அடிக்க தான் செய்வாங்க, அடிக்காமல் இருக்க மாட்டாங்க. அப்படி அடிச்சிட்டிங்கன்னா தவறு கிடையாது. பாம்பு நாகாலம்ம கோவில் எங்கேயாச்சும் இருக்குன்றப்போ அங்கே போயிட்டு பாம்பு புற்றுக்கு முட்டை வச்சுட்டு பால் வச்சுட்டு வழிபட்டுட்டு வாங்க. ஏன்னா நம்ம அவங்க இருக்கிற இடத்த தேடி போயிட்டு அடிக்கிறோன்றப்ப அது தவறான விஷயம். அவங்க நம்ம வீடு தேடி வராங்க, குழந்தைங்கள்லாம் இருக்குன்றப்போ நம்ம வந்து சிம்பிளாக விட முடியாது இல்லைங்களா? ஸோ நம்ம பண்ணிட்டோம், அதுக்கான பிரார்த்தனை நம்ம பண்ணியும் ஆகணும், சரிங்களா? இப்போது இன்னொருத்தர் என்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, எனக்கு மற்றவர்களுடன் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு கனவு வருது, உடலுறவு கொள்கிற மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவறு எதுவும் கிடையாது. இது ஒரு ஏக்கம் கூட சொல்லலாம். இப்போ இருக்கிற வாழ்க்கையில் கணவர் சரியாக பார்த்துக்கலனாலும் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நினச்சி ரொம்ப ஏங்கிட்டே இருக்கிறப்போ, யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு கேர் பண்ணுறப்போ, இல்லை யாராச்சும் உங்ககிட்ட ஒரு பாசிட்டிவாக பேசுகிறப்போ, இது மாதிரி நம்மளுக்கு இல்லையேன்ற ஒரு யோசனை இருக்கிறப்போ கூட இந்த மாதிரி கனவுகள் வரலாம். தவறு கிடையாது. இது ஒரு பெருசாக எடுத்துக்காதீங்க, சரிங்களா?
இப்போ பாருங்களேன், என்னோட கனவுல வந்து குலதெய்வம் பேரில் ஒரு பிளாக் கோப்ரா வந்தது, அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்குறாங்க. எப்படிங்க இது மாதிரி வித்தியாசமான கனவுகள்லாம் வருது? இது எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, எல்லாமே சரியாயிடும். சரிங்களா? அதே மாதிரி சிமெண்ட் தொட்டிலிருந்து தண்ணீர் இறைக்கிற மாதிரி ஒரு கனவு வருது. தண்ணீர் கனவுல வந்தாவே நல்லதா. சிமெண்ட் தொட்டியாக இருந்தாலும் கிணறா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நல்லது தாங்க. என்னுடைய எதிரிகள் வந்து 3 பேர் இருக்காங்க. உறவுல அவங்களால ரொம்ப நான் கஷ்டப்படுறேன், இது மாதிரி அவங்க வந்து என்னை ஏதோ துன்புறுத்துற மாதிரி ஒரு கனவு வருதுன்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. எதிரிகள் வந்து கனவுல வராங்கன்றப்போ நீங்கள் இப்போ நிகழ்கால வாழ்க்கையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணுன்றதுக்கான அர்த்தம். அதனால கொஞ்சம் கவனமாக பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. சரிங்களா? நல்லி எலும்பு கனவில் வந்தால் என்ன பலன் சொல்கிறாங்க. நல்லி எலும்பு கனவில் வந்தால் நார்மல் பலன் தாங்க. எதுவும் பெரிய ஒரு ஆச்சரியமோ பெரிய ஒரு அற்புதமோ நடக்காது. நார்மலாக அது கெட்டதும் கிடையாது, நல்லதும் கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி என்னுடைய அண்ணன் வந்து கனவுல வரான், மதுபாடல்கள் வாகனத்திலிருந்து எடுக்கிறான், ஆனால் குடிக்கல. அனைவரும் அவனை புத்திமதி சொல்கிறாங்க. அண்ணன் செய்த தவறு நினச்சி அழறான், நான் அவனுக்கு ஆறுதல் சொல்கிறேன் அப்படின்றது. இது உங்கள் அண்ணனுக்கு வந்த கனவு கிடையாது, இது உங்களுக்கு வந்த கனவு. நீங்கள் எதையோ நினச்சி வருத்தப்பட்டுட்டே இருக்கீங்க, அதுலேருந்து நீங்கள் வெளியே வரணுன்றதுக்காக மற்றவங்களுக்கு உங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி ஒரு கனவு மாதிரி நீங்கள் அதை எடுத்துக்கணும். சரிங்களா? இன்னொருத்தர் வந்து பள்ளியை நான் இடது காலில் மிதிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. தவறு கிடையாது, தெரியாமல் தான் மிதிச்சிருப்போம், வேணும்னு போய் யாரும் மிதிச்சிருக்க மாட்டோம். தண்ணி 3 முறை எடுத்து தலைமையில தெளிச்சுக்கோங்க, எதுவுமே கிடையாது. அதுவும் சோறு வடித்த தண்ணி, அரிசி கழுவுற தண்ணி, அந்த மாதிரி தண்ணி தெளிச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? எனக்கு கனவுல வந்து பீரியட்ஸ் ஆகுது, கோவிலில் இருக்கிற மாதிரி இருக்குது, சாமி கும்பிட்ற மாதிரி இருக்குது, இது கனவு வருது, என்ன பலன் கேட்குறீங்க. பீரியட்ஸ் வர்ற மாதிரி இருக்கா? அது வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம தான் பீரியட்ஸ் அப்படின்றது தள்ளி வைக்கிறோம். சாமிங்களுக்கு பீரியட்ஸ் அப்படின்றது ஒன்றுமே கிடையாது, நார்மல் தான். ஸோ கோவிலுக்கு போய் சாமி கும்பிடணும்னு அர்த்தம், நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வரணும்னு அர்த்தம், அவங்க உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். அதனால நீங்கள் சாமி கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்றப்போ அவங்களும் சந்தோஷமாயிடுவாங்க. உங்களுக்கும் ஏதாச்சும் நடக்க வேண்டிய விஷயங்கள் தள்ளி போயிருந்துச்சுன்னா நீங்களும் வந்து நடக்கும். தந்தம் வைத்த யானை என் வீட்டில் கீழ்த்தளத்தில் வந்து படுத்து கொண்டிருக்க மாதிரி ஒரு கனவு வந்து சூப்பரான கனவுங்க. சாமியே உங்கள் வீட்டுக்கு நேரில் வந்த மாதிரி ஒரு கனவு இது. அதனால ரொம்ப ரொம்ப சூப்பரு. ஸோ அதனால் வந்து நிச்சயமாக உங்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்க போகுதுன்னு அர்த்தம். கழுகு படுத்திருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்து சொல்கிறீங்க, கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருங்க. கழுகு படுத்திருக்கிற மாதிரி ஒரு கனவு வரக்கூடாது. ஒரு சிஸ்டர் என்கிட்ட என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றப்போ, எனக்கு குலதெய்வம் தெரியாது, எப்படி குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கிறது அக்கா, எனக்கு யாரையும் தெரியாது, எனக்கு சொந்த பந்தம் கிடையாதுங்கிறீங்க. பிரச்சனையே கிடையாது. வீட்டில் வந்து 3 கல் வச்சு குலதெய்வ வழிபாடு செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. இல்லைன்றப்போ டெய்லியுமே விளக்கேற்றும் பொழுது குலதெய்வத்தை நினச்சி பக்கத்தில் ஒரு மண் அகல் விளக்கு வச்சு ஏற்றிட்டே வாங்க. குலதெய்வமே என் வீட்டுக்கு வருக வருகன்னு சொல்லி அவங்கள வேண்டுதல் வச்சு ஏற்றிட்டே வாங்க. நிச்சயமாக அவங்க ஆட்டோமேட்டிக்காக கனவு மூலமாகவும் ஏதாவது ஒரு மூலமாக உங்களுக்கு வந்து குலதெய்வம் தெரியப்படுத்துவாங்க. அதனால கண்டிப்பாக நீங்கள் இதை தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில கனவுகள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பணம் சம்மந்தப்பட்ட கனவுகள் தான் ரொம்ப நல்லது. அதே மாதிரி நகை சம்மந்தப்பட்ட கனவுகள் வருது, அதே மாதிரி கோவில் சம்மந்தப்பட்ட கனவுகள், நிலவு சம்மந்தப்பட்ட கனவுகள், மழை சம்மந்தப்பட்ட கனவுகள், விலங்குகள் சம்மந்தப்பட்ட கனவுகள், இதெல்லாம் வந்து நல்லது தான். ஆனால் அது என்ன முறையில் வருதுன்றதை பார்த்தா நம்ம நல்லதாக கெட்டதாக தீர்மானிக்க முடியும். ஸோ நீங்கள் கமெண்ட் நிறைய நிறைய விஷயங்கள் வந்து கேட்டிங்கன்றப்ப அதை நான் வீடியோ கன்வெர்ட் பண்ணி போடுறேங்க. இந்த பதிவு பிடிக்கணும், நீங்கள் பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.